அன்பர்களே, இன்று நாம் மாந்திரீகம் எனும் பட்சி வைத்தியம் கற்றுக்கொள்பவர்கள் தெரிந்திருக்க வேண்டிய அடிப்படைகள் எனும் தலைப்பில் மாந்திரீகம் அறிவோம். பொதுவாக மாந்திரீகம் என்று சொல்லப்படுகின்ற பட்சி வைத்தியத்தில் பூஜை முறைகள் அதிகமாக கையாளப்படுகிறது. மனதினை ஒருநிலைப்படுத்தி இறை சக்தியை கைக்கொள்வதற்கு நமது முன்னோர்கள் பெரும்பாலும் கடைபிடித்தது பூஜை முறைகளைத்தான். கட்டுக்கோப்பான பூஜைகள் செய்வதன் மூலமாகத்தான் மனதினை ஒருநிலைப்படுத்திட முடியும் என நம்பினர் நமது முன்னோர்கள். இதற்காக காடு மலைகளில் தஞ்சமடைந்து குகைகளில் வாழ்ந்து இப்பயிற்சியை மேற்கொண்டனர். அவர்கள் பெரும்பாலும் மனித நடமாட்டம் இல்லாத பகுதிகளில் வாழ பழகி கொண்டனர். இன்றைய சூழலில் இது போன்ற வாழ்க்கை மிகவும் கடினம். தற்போதைய சூழலில் கண்மூடி அமைதி காண வேண்டிய காலமாக உள்ளது. ஆகவே தற்காலத்தில் இக்கலையை கற்றுக்கொள்ள விரும்புவோர் தங்களது பயிற்சிக்காகவும் பூஜைக்காகவும் இரவை தேர்வு செய்வது சிறந்தது. இப்பயிற்சியை மேற்கொள்ளுவோருக்கு இடுகாட்டு பயிற்சியும் சுடுகாட்டு பயிற்சியும் கூட அவசியப்படுகிறது. மனதினை கட்டுப்படுத்துதல், பயம் போக்குதல், கோபம் தவிர்த்தல் மற்றும் மகிழ்ச்சி அல்லது துக்கமுறுதல் போன்ற உணர்வுகளுக்கு பலியாகாமல் பரம்பொருளிடம் தன்னை ஐக்கியப்படுத்தி கொள்ள முயல்வோருக்கு இடுகாட்டு அமைதியும் சுடுகாட்டு ஒளியும் துணை புரியும் என்பதில் சந்தேகமில்லை. இவர்களுக்கு இடுகாட்டில் கைப்பந்தம் பேருதவியாய் இருந்தது. அதன் எச்சமாகத்தான் இன்றும் சுடலைமாடன் வழிபாட்டில் பந்தம் முக்கிய பங்கு வகிக்கிறது. இன்றைய நாகரீக மின்விளக்கு காலத்திலும் இந்த மரபு தொடர்வதை காண்கின்றோம். அதாவது பந்தம் பிடித்து அருளாடுதல், பந்தம் ஏந்தி இடுகாட்டிற்கு வேட்டைக்கு செல்லுதல் போன்ற நடைமுறையை பார்க்கின்றோம். இம்மாந்திரிக பயிற்சி வைத்திய கலையை கற்க முயல்வோருக்கு குரு பூஜையும் குரு பக்தியும் மிகவும் அவசியப்படுகிறது. முறையாக இப்பயிற்சியை மேற்கொள்பவர்களுக்கு சில முக்கிய உபகரணங்களும் அவசியமாகிறது.
பெரும்பாலும் மாந்திரிகம் எனும் பட்சி வைத்திய தொழில் செய்பவர்கள் தங்களது மனதினை ஒருநிலைப்படுத்துவதற்காக தங்கள் முன் துணியால் செய்யப்பட்ட மனித உருவ பொம்மையை அன்றும் இன்றும் பயன்படுத்துகின்றனர். இன்றைக்கும் மக்கள் அஞ்சும்படியாக பொம்மை அல்லது வேறு ஒரு பொருளை வைத்துக்கொண்டு தாடியும் தடித்த மீசையும் சிவந்த கண்களும் ஜடாமுடியும் காவி அல்லது கரிய ஆடையும் கூரிய பார்வையும் கொண்ட கொடிய எண்ணம் உள்ளவர்களாய் இருப்பவர்களை மந்திரவாதிகள் என பார்க்கும் போக்கு பெரும்பாலான மக்களிடையே இன்றும் உள்ளது. உண்மையில் இன்றைய சூழலில் இந்த தோற்றம் ஒருவருக்கு கட்டாயம் இல்லை. இன்றைய சூழலுக்கு தக்க உருவத் தோற்றத்தையும் உடலையும் இடத்தையும் உடையையும் அமைத்து கொள்ளலாம். குறிப்பாக இப்பயிற்சியை மேற்கொள்பவர்கள் தெரிந்திருக்க வேண்டிய விடயம் யாதெனில், உடல் என்பது வேறு, மனம் என்பது வேறு என்பதைத்தான். இதன் தொடர்ச்சியை மீண்டும் ஒரு பதிவில் பார்ப்போம். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.